நமது நாடு சுதந்திர சுதந்திரம் பெற்றது அவ்வளவு இலகுவாக அல்ல. எத்தனை உயிர்கள் அதற்காக பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நம்ம வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். சிப்பாய் புரட்சி அதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை பற்றின ஒரு சின்ன பதிவு தான் இது. வீரத்தை விதைத்த திப்புவின் வாரிசுகள். வேலூர் புரட்சி நாள் ஜூலை பத்து. ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை ஒழித்து கட்டி இந்திய தாய் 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 திருநாட்டை மீட்க வேண்டும் என்ற வே வேட்கைக்கு வித்திட்ட வேலூர் சிப்பாய் புரட்சி நடந்த நாள்தான் ஜூலை பத்து. ஆம், ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு இதே நாளில்தான் முதன் முதலாக வேலூரில் ஆங்கிலேயரின் துப்பாக்கியை கொண்டு அவர்களே பழி தீர்த்தார்கள் இந்திய சிப்பாய்கள். இதற்கு அவர்கள் கொடுத்த விலையும் குறைவானதல்ல. ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஒரே நாளில் இதில் வந்து சிப்பாய்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரே நாளில் சிப்பாய் படைப்பிரிவின் பிரிட்டிஷ் அதிகாரிகள் பதினாலு பேர் உட்பட நூற்றி ஐம்பது பிரிட்டிஷ் வீரர்களை கொன்று வேலூர் கோட்டையும் கைப்பற்றி இந்த சிப்பாய் கழகத்தை ஒடுக்குவதற்காக அருகிலிருந்த ஆற்காடு முகாமிலிருந்து குதிரைப்படைகளையும் பீரங்கி படைகளையும் வேலூரை நோக்கி அனுப்பியது அரண்டு போன ஆங்கிலேய தலைமை. வெள்ளையரின் பீரங்கிகள் எட்நூறுக்கு மேற்பட்டவர்களை பழிவாங்கியது. தனது வெறியை தணித்து கொண்டது. அறுநூறு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தது. போதாக்குறைக்கு ஆங்கிலேய அரசின் நீதிமன்றம் கலகத்திற்கு காரணமானவர்கள் என நூறு பேருக்கு த மரண தண்டனையும் விதித்தது. இந்த புரட்சிக்கு வித்திட்டதிலும் இழப்புகளின் எண்ணிக்கை விகிதத்திலும் வழக்கம் போலவே அதிகமானவர் முஸ்லீம்களே. ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய அவர்களால் தலைக்கு விலை வைக்கப்பட்ட மௌலவி அகமதுல்லா ஷாஹ் தலைமையில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வடக்கில் நடந்த சிப்பாய் கழகம்தான் முதல் போரா சுதந்திர போராட்ட. ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய அவர்களால் தலைக்கு விலை வைக்கப்பட்ட மௌலவி அகமதுல்லா ஷா தல தலைமையில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வடக்கில் நடந்த சிப்பாய் கழகம்தான் முதல் சுதந்திர போர் என வரலாறில் வ வர்ணிக்கப்பட்டாலும் அதற்கும் அரை நூற்றாண்டுக்கு முன்பாக கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதிக்கத்துக்கு எதிராக நடந்த வேலூர் புரட்சி அதற்கு ஒரு வித்தாக அமைந்தது. ஏ சலாவுதீன், வே வேலூர் புரட்சி. ஆக இந்த சுதந்திர போராட்டத்தின் ஆரம்ப வித்தாக அமைந்தது வேலூர் புரட்சி என்றால் அதை வந்து வரலாறுகள் மறைக்க முடியாது.